Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கானாவிலக்கில் உள்ள அரசு அண்ணா கூட்டுறவு நூற்பாலை முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு தொழிற்சங்கங்களை சேர்ந்த தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிஐடியு தொழிற்சங்க தலைவர் ராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்பாலை தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச தினக்கூலியாக 1000 ரூபாய் வழங்க வேண்டும், பஞ்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக 512 வழங்க வேண்டும், வேலைகளில் ஒப்பந்த முறையை முற்றிலும் கைவிட வேண்டும், உயர்நீதிமன்றத்தில் வழக்கில் உள்ள 208 தொழிலாளர்களின் நிரந்தர வில்லை எண்களை மாற்றம் செய்வதை ஆலை நிர்வாகம் கைவிட வேண்டும், ஆலையை 3 ஷிப்டுகளிலும் இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிலாளர்கள் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சிஐடியு, எல்பிஎஃப், எஸ்எம்எஸ் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களை சேர்ந்த பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
சிஐடியு சார்பாக
கோரிக்கைகளை நிறைவேற்று
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், சிஐடியு ஆர்ப்பாட்டம்,
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். சிஐடியு ஆர்ப்பாட்டம். பஞ்சாலை நிர்வாகத்தின் செயல்பாட்டினை கண்டிக்கின்றோம்,
செயல்பாட்டினை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
Kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.